ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் வீடியோவோ இல்லை மோட்டிவேஷ்னல் வீடியோவோ இல்லைங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி தோட்டத்தை தான் காட்டியிருக்கிறேன். இது செம்பருத்தி பூச்செடி. வீடியோ எடுக்கும்போது பட்டாம்பூச்சி பாருங்கள். பேசினா பறந்துரும்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படியே காட்டுறேன். ரொம்ப நாளாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் சிக்கவே இல்லை வீடியோக்கு. இன்றைக்கி தான் வந்து உட்காந்துருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. நிறைய பூ பூத்துருக்குது பாருங்கள். இன்னைக்கு மேலேயும் பூத்துருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே செம்பருத்தி பூ செடி தான் இருக்குது. நல்லா படர்ந்துருக்குது. நிறைய வீடியோ, மோட்டிவேஷ்னல் வீடியோ வந்து இந்த செம்பருத்தி பூ செடியில் தான் பேசி காட்டிகிட்டே தான் பேசியிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூ செடியும் பூவும். உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. பக்கத்துலேயே பப்பாளி மேலே போய் ஒரு பழம் படுத்துருக்குது பாருங்கள். பப்பாளி பழம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். மேலே இருக்கிறதுனால பொறிக்க முடியல, அதனால் அணிலும் பறவைகளும் தான் சாப்பிட்ருக்குது. சங்குப்பூ மேலே போய் பப்பாளி மரத்துக்கிட்ட ஒரு பூ பிடிச்சிருக்குது. சங்குப்பூ கீழே இருக்குது, அதோட வேர் தெரியுதான்னு பாருங்கள். இதுதான் சங்குப்பூ. அப்படியே மேலே போய் செம்பருத்தி பூ பப்பாளி செடி கூட அப்படியே வந்துருச்சு. அதுக்குள்ளேயும் எங்கள் பாப்பா பாருங்க. மொட்டுக்குட்டி எங்கே போகிற? வெளியில் போகணும்னு பாப்பா அழுதுட்டுருக்குது. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம்னா அழுகாச்சு.
வேப்ப மரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. ஆடி நோம்பியப்ப தூரியால்லா அப்படின்னு நானும் எங்கள் பையனும் வச்சோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாப்பா மாதிரி இருக்கும்போது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. இது எலுமிச்சம்பழம் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. அந்த பக்கம் பூச்செடி ஒன்று இருக்குது. ரொம்ப மேலே போய் ஒரு பூ பூத்துருக்குது. பூச்செடியும் சீத்தாப்பழ மரமும் ஒன்றா இருக்குது. சீத்தாப்பழம் சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பழம் பிடிச்சிருக்குது பாருங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா இந்த பக்கம் சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் இன்னைக்கு தான் பொரித்தோம், குழம்பு வச்சோம். 1 2 தான் இருக்குது. மேலே நிறையா இருக்குது. இந்த பக்கமும் செம்பருத்தி பூ செடி. கீழே பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு அந்த கத்தாழை மாதிரி ஒரு செடி வைப்பாங்களா அது. அப்புறம் இங்கே பாருங்க கருவேப்பில். ரொம்ப வருஷம் ஆகுது வளர்றதுக்கு. இது சுக்குடி பழம். ஒரு வாழை மரம் தான் வச்சோம் பாருங்க. சுற்றியும் நடுவில் இருக்கிற இந்த ஒரு மரம் தான். சுற்றியும் நிறைய வாழை மரம் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டி வாழைக்கன்று பாருங்க, அழகாக இருக்குது. அந்த பக்கம் ஒரு சின்னதாக இருக்குது.
இப்போ தான் இலை வருது. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே ஒரு ஹாப்பியாக இருக்குதுங்க. இங்கே சுருண்டு இருக்குது, இங்கே பக்கத்தில் ஒன்று. இது திண்ணீர் பத்திரி. குளிக்கும்போது குழந்தைங்களுக்கு அரைச்சி தேய்ச்சி குளிச்சுடுவாங்க. நலங்கிருச்சுன்னா இந்த மாதிரி இதை போட்டு குளிச்சுடுவாங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.